שש מאתיים ואחת חזור שנית. אני שואל אם יש לנו נקודת ריכוז פצועים.
இஸ்ரேலினுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் முறியடிக்கக்கூடிய வகையில் உள்ள ஏவுகணைகளை வந்து ஈரான் வந்து வைத்திருக்கிறது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒன்று பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது வந்து அந்த அயன்டோம் சிஸ்டத்தை பிரேக் பண்ணி இஸ்ரேலை வந்து தாக்கியிருக்குது. அணு விஞ்ஞானிகள் மட்டுமல்ல, இராணுவ தளபதிகள் மட்டுமல்ல, அரசியல் தலைமையே, ஈரானுடைய ஒட்டுமொத்த தலைமையே வந்து காலி பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு israel வந்து முடிவு பண்ணியிருக்குது. மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களை வந்து ஈரான் தாக்குச்சு அப்படின்னு சொன்னால் ஈரானை நிர்மூலமாக்கிடுவோம், அமே எங்களுடைய முழு சக்தியும் பயன்படுத்தி வந்து ஈரானை நிர்மூலமாக்குவோம். அப்போ இந்த அமெரிக்காவினுடைய இந்த ஆதரவு தான் இஸ்ரேலினுடைய ரவுடித்தனத்துக்கு வந்து அடிப்படை. துல்லியமாக குறிவைத்து அந்த ஆறு அணு விஞ்ஞானிகளை கொண்டிருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் யாரை கொல்லணும், நீ எங்கே இருக்கிற, எங்கே மூவ் பண்ணிட்டு இருக்கிற, அந்த அளவுக்கு ஒரு தகவல் வருதுன்னு சொன்னால் அது இஸ்ரேலினுடைய சக்தி மட்டும் இல்லை, அது பின்னணியில் வந்து அமெரிக்கா இருக்குதுன்னு ஈரான் குற்றம் சாட்டுவது உண்மை. உன்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை மீறி உன்னை என்னால் தாக்க முடியும் அப்படின்னு ஈரான் வந்து நிரூபிச்சிருக்குது. இந்த ஈரான் வந்து இந்த அணு ஆயுத முயற்சியில் வந்து வெற்றி பெறக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு பதட்டமான தாக்குதல் தான் இந்த தாக்குதல்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் நாதன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
மத்திய கிழக்குல நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பதற்றத்தை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். israel வந்து காசா மீது நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல் வந்து உலக அளவுல இன்னைக்கு யாரெல்லாம் தொடக்கத்துல அதை ஆதரிச்சாங்களோ அவங்கெல்லாம் கூட இன்னைக்கு எதிராக மாறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அநியாயத்தை israel நிகழ்த்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் எல்லாராலும் பார்க்கப்படுது. இருபது லட்சம் மக்கள் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், உணவில்லாமல் அவர்கள் மீது வந்து குண்டுமழை பொழிந்து கொண்டிருக்கிறது israel. இந்த சந்தர்ப்பத்தில் திடீர்னு israel iran மீது தொடங்கி இருக்கக்கூடிய இந்த தாக்குதல், இதை எப்படி பார்க்கிறது? ஒரு கட்டத்தில் israel சொல்லுது, இதை வந்து நாங்கள் அமெரிக்காவோடு இணைந்து தான் செய்கிறோம், அமெரிக்காவுக்கு தெரிவித்து தெரிவித்து விட்டு தான் நான் செய்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கட்டத்தில் ஆனால் அமெரிக்காவை பார்க்கும் பொழுது ஏதோ இதுக்கும் அவங்களுக்கும் தொடர்பில்லாத மாதிரி ஒரு நிலைப்பாட்டை அவங்க எடுத்திருக்கிறாங்க. எப்படி பார்ப்பது israel இந்த தாக்குதலை தொடங்கி இருப்பதனுடைய பின்னணி என்ன?
முதல்ல வந்து காசாவை குறிப்பிட்டீங்க.
காசால வந்து போர் நிறுத்தம் வேணும்னு ஐநா சபையில் தீர்மானம் வரும்போது இந்தியா வந்து வாக்களிக்கவில்லை. இவ்வளவுத்துக்கும் அமெரிக்காவுக்கு ஆதரவான நாடுகள் ஜெர்மனியாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், அவங்கெல்லாம் அந்த தீர்மானத்தை ஆதரித்து வாக்களிக்கும் போது இந்தியா மட்டும் வந்து புறக்கணித்திருக்கிறது. இது வந்து இந்திய அரசினுடைய வெளியுறவு கொள்கை என்பது இஸ்ரேலை வந்து israel என்ற ஒரு கொடுங்கோல் அரசை ஆதரிக்கின்ற ஒரு நிலையாக மாறியிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி உட்பட பலரும் வந்து கண்டிச்சிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் கூட காசா மீதான போர் நிறுத்தம் வரணும்னு சொல்லியிருக்காரு. ஈரான் மீதான தாக்குதலை வந்து கண்டிச்சிருக்கிறாரு. ஒரு மாநில முதல்வர் கண்டிக்கிற அளவுக்கு கூட இங்கே வந்து பிரதமரோ ஒன்றிய அரசோ செய்யலைன்றது முதல் விஷயம். மற்றபடி இப்போ வந்து ஈரான் மேலே தாக்குதல் இதனுடைய பின்னணி அப்படின்றது வந்து இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்கில் அமெரிக்காவால் ஊட்டி வளர்க்கப்பட்ட ஒரு பேட்டை ரவுடி, ஒரு தாதா அப்படின்னு வச்சுக்கலாம். பாலஸ்தீனை வந்து எப்படியாவது ஒழிக்கணும், அதுக்கு வந்து ஹமாஸை வந்து ஒழிக்கணும், அதை அதனால குண்டு போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பெண்கள், குழந்தைகள் வந்து அதில் மெஜாரிட்டி. இப்போ ஹமாஸை ஓரளவு முடக்கியாச்சு. அதன் பிறகு வந்து ஹமாஸுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா வந்து லெபனான்லேருந்து செயல்படுறாங்க. அங்கேயும் குண்டு மாதிரி பொழிஞ்சு அவங்களையும் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. அதை அதற்கு அடுத்தபடியாக வந்து ஏமன்லேருந்து ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் அவங்க அப்பப்போ ட்ரோன் விடுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சாதாரண வகை ட்ரோன்கள், ஏவுகணைகள். அவங்களையும் வந்து அமெரிக்காவோடு சேர்ந்து அவங்களையும் ஓரளவு முடக்கியாச்சு. இவங்களுக்கெல்லாம் வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறது வந்து ஈரான். ஹமாஸாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களாக இருக்கட்டும். இப்போ ஈரானை வந்து குறிவைத்து முறியடித்து விட்டால் நம்ம மொத்தமாக நம்ம எதிரிகளை வந்து நிர்மூலம் செஞ்சிடலாம் இப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, ஹமாஸ்ட இருக்கிறது வந்து ஒரு சாதாரண தீபாவளி ராக்கெட்டை தாண்டி அவங்கள்ட்ட பெரிய ஆயுதங்கள் இல்லை. அப்புறம் வந்து சுடக்கூடிய துப்பாக்கிகள் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கும் அவங்க எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முற்றிலும் ஹமாஸ் வந்து அழிக்கப்படவில்லை. ஹிஸ்புல்லா வந்து அதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது, அவ்வளோதான். ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட அதே அளவுக்கு, அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து சில மிசைல்ஸு, ட்ரோன்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலினுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் முறியடிக்கக்கூடிய வகையில் உள்ள ஏவுகணைகளை வந்து ஈரான் வந்து வைத்திருக்கிறது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒன்று பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது வந்து அந்த அயர்ன் டோம் சிஸ்டத்தை பிரேக் பண்ணி இஸ்ரேலை வந்து தாக்கியிருக்குது. அதனால் இஸ்ரேலினுடைய இந்த ஆயுத பலம், இது இஸ்ரே சாரி ஈரானுடைய ஆயுத பலம் இஸ்ரேலை உறுத்துகிறது. இரண்டாவதாக அவங்களுடைய அணுசக்தி மையங்கள், அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒம்பது அணுகுண்டுகள் தயாரிக்கிற அளவுக்கு யுரேனியத்தை வந்து செறிவூட்டி தயார் நிலையில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து israel வந்து குற்றம் சாட்டுகிறார்.
அணுகுண்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஈரானினுடைய அந்த நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறதுக்கான அந்த முயற்சி அதுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஈரானை ஒழித்து கட்டணும் அப்படின்னு யோசிக்குதா? இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஹவுத்தி ரெபல்ஸை அவங்க எப்படி இன்னைக்கு சப்ரஸ் பண்ணி வச்சிருக்காங்க, ஹிஸ்புல்லா மீது நடத்திய தாக்குதல், ஹமாஸ் மீது நடத்திய தாக்குதல், இவங்க எல்லாருமே இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு பலம் இழந்து இருக்கிறார்கள். அப்போ பலம் இழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம் இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு iran மீது தாக்குதலை நடத்தி ஈரானை ஈரான்ல இப்ப தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசை வீழ்த்திடணும் அப்படின்ற மாதிரியான எண்ணம் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இதன் மூலம் வந்து இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு போர் சூழலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு பிறகு இப்போ தான் பார்க்குறாங்க. அப்போ வந்து ஈரான் ஈராக் போர் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் நடந்தது. ரெண்டு தரப்புலையும் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட வீரர்களும் மக்களும் வந்து இறந்து போனாங்க. அதற்கு பிறகு பிறந்த மக்கள் யாரும் வந்து இப்படி ஒரு போர் சூழலை வந்து பார்க்கல. இப்போ israel வந்து இது வரைக்கும் தாக்கியதில் இது வரைக்கும் இரநூத்தி இருபத்தெட்டுக்கு மேலே வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதில் வந்து அணு விஞ்ஞானிகள் அடக்கம், தளபதிகள் அடக்கம், முக்கியமானவங்க எல்லாரும் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக ஈரானில் இருக்கக்கூடிய அந்த ஹார்ட்கோர் இஸ்லாம் லீடர்ஷிப்பு அவங்கள முறியடிச்சிட்டு ஒரு மாடரேட்டான ஒரு தலைமை வந்தால் நம்மளுடைய எண்ணம் வந்து நிறைவேறும் அப்படின்றது israel மட்டுமல்ல அமெரிக்காவினுடைய எண்ணம். israel வந்து இப்போ வெள்ளிக்கிழமை முதல்ல தாக்குதல் நடத்தும் போது ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, எக்ஸலண்ட்டுன்னு சொல்கிறாரு. இந்த தாக்குதலை வந்து எக்ஸலண்ட்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து iran வந்து இப்போவாது பேச்சுக்கு வந்து வரணும், பேச்சுவார்த்தைக்கு வந்து வரணும், நான் ஏற்கனவே ரெண்டு மாதம் டைம் கொடுத்தேன், நீங்கள் அதை வந்து சட்டை செய்யலை, இப்பயாவது பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி போடுறாரு. அதனால் israel வந்து நீங்கள் சொன்னது போல் வந்து ஈரானுக்குள்ளே வந்து ஒரு உள்நாட்டு குழப்பம், ஒரு அரசியல் குழப்பம், இதை நிகழ்த்தி இப்போது இருக்கின்ற தலைமையை வந்து அகற்றிவிட்டு வேற ஒரு தலைமை வந்தால் நல்லது அப்படின்னு israel விரும்புவது வந்து உண்மை. அதற்காகத்தான் அவங்க வந்து மானாவாரியாக எல்லா டார்கெட்ஸும் அடிக்கிறாங்க. அது வந்து அணுசக்தி மையங்களாக இருக்கட்டும், அல்லது இராணுவ தளங்களாக இருக்கட்டும், இல்லை பொதுமக்கள் குடியிருப்புகளாக இருக்கட்டும், ஹெவியாக வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ஈரானில் பறந்து தாக்கியிருக்குது. இது ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் மாதிரி israel வந்து நடத்திக்கிட்டு இருக்குது.
இந்த அணுசக்தி மையங்கள் மீது நடத்தக்கூடிய தாக்குதல் அப்படின்றது அது எவ்வளவு டேஞ்சரஸான ஒரு
கண்டிப்பாக டேஞ்சர் தான். அதுலேருந்து நீங்கள் ரேடியோ ஆக்டிவ் வந்து பரவிச்சு அப்படின்னு சொன்னால் வந்து அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து பாதிக்கப்படுவாங்க, சாவாங்க, நீண்டகால வியாதிகள் வரும். அதை பற்றி எந்தவித பொறுப்புணர்வும் இல்லாமல் இதை வந்து israel செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ உக்ரைன் போர் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் ரஷ்யா வந்து அங்கே இருக்கக்கூடிய அணுசக்தி மையங்களை வந்து தாக்காமல் தான் இது வரைக்கும் போர் நடத்திக்கிட்டு இருக்கு. ஏன்னா தாக்கு ஒரு தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து அந்த நாட்டு மக்களை பெருமளவு வந்து பாதிக்கும்,
வெறும் அந்த நாடு மட்டும் இல்லாமல் அந்த ரீஜனுக்கே பிரச்சனை.
ரீஜனுக்கே வந்து பிரச்சனை. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அந்த எந்தவித பொறுப்புணர்வும் இல்லாமல் அவர்கள் வந்து தாக்குறாங்க. iran திரும்ப திரும்ப சொல்கிறது, நாங்கள் வந்து அமைதி வழி நடவடிக்கைகளுக்கு மட்டும்தான் இந்த அணுசக்தியை வந்து பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலினுடைய சந்தேகம், மற்ற நாடுகளெல்லாம் அடங்கியாச்சு. நீங்கள் மற்ற நாடுகள் நான் சொல்கிறது வந்து இவங்க மட்டும் கிடையாது, அதாவது இஸ்ரேலை வந்து எதிர்க்கக்கூடியவங்க மட்டும் இல்லை. நீங்கள் சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், கத்தாராக இருக்கட்டும், அல்லது எமிரேட்ஸாக இருக்கட்டும், ஏமனாக இருக்கட்டும், இந்த எல்லா நாடுகளுமே வந்து இஸ்ரேலோட இப்போ israel தாக்குதலை வந்து வாய் வார்த்தையாக கண்டிச்சிருக்காங்களே தவிர ஒரு தீவிரமான கண்டிப்பு வந்து செலுத்தலைன்னு சொல்லலாம்.
ஓமன் ஓமன் ஆ ம்
அதன் பிறகு வந்து இந்த நாடுகள் எல்லாமே வந்து அமெரிக்காவினுடைய மிலிட்ரி பேஸ் இருக்குது, அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் இருக்குது.
ஆமாம் ம்
அந்த வகையில் அவங்கெல்லாம் இஸ்ரேலுக்கு வந்து நட்பு நாடுகளாக வந்து israel வந்து கருதுது. ஈரான் மட்டும் மற்றவர்கள்லாம் வந்து பணிந்து விட்டார்கள், நீ மட்டும் என்ன எதிர்க்கிறியா அப்படின்னு சொல்லி israel வந்து முடிவு பண்ணியிருக்குது. இரண்டாவதாக காசா மீதான இந்த தாக்குதல் சம்பவம், இவ்வளோ பேர் அறுபதாயிரத்துக்கு மேலே வந்து கொலை பண்ணிட்டாங்க. இந்த கவனத்தை வந்து திசை திருப்பணும், இந்த நோக்கமும் வந்து இருக்கு. ஈரானுடைய அணுசக்தி மையங்களை வந்து ஒழிக்கணும், மிலிட்ரி லீடர்ஷிப் வந்து ஒழிக்கணும், அரசியல் தலைமையை வந்து ஒழிக்கணும். இப்போ ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அலி கமேனி இருக்காரு, அவரை கொல்வதற்கு வந்து israel பிளான் பண்ணியிருக்கிறதாகவும் அது வந்து அமெரிக்காட்ட தெரிவித்த போது அமெரிக்கா வந்து அதை தடுத்து விட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அல் ஜசீரால் அப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. அப்போ நீங்கள் வந்து அணு விஞ்ஞானிகள் மட்டுமல்ல, இராணுவ தளபதிகள் மட்டுமல்ல, அரசியல் தலைமையே, ஈரானுடைய ஒட்டுமொத்த தலைமையே வந்து காலி பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு israel வந்து முடிவு பண்ணியிருக்குது.
ஸோ ஹமாஸ் ஹிஸ்புல்லாவுடைய அரசியல் தலைமைகளை வந்து தீர்த்து கட்டியது அப்படின்றது அது வேறு விதமாக பார்க்கணும். ஆனால் இப்போ ஒரு ஒரு நாடு, அந்த நாட் இறையாண்மை இறையாண்மை பொருந்திய ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய அரசியல் தலைமையை வந்து தீர்த்து கட்டுவது அப்படின்றது அது வந்து சர்வதேச அளவுல அது எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
சர்வதேச அளவில் வந்து இது கண்டனம் தெரிவிக்க வேண்டிய ஒரு நடவடிக்கை. நீங்கள் ஒரு இறையாண்மை மிக்க ஒரு நாட்டை போய் நீங்கள் முதல்ல போய் தாக்கினதே வந்து தப்பு. இதற்கு முன்னாடி நடந்தது எல்லாம் வந்து இவங்க சிரியாவில் வந்து இவங்களுடைய தளபதிகள் ரெண்டு பேரை கொன்னாங்க, இஸ்மாயில் ஹனியை ஹமாஸ் லீடரை வந்து ஈரானில் வச்சு கொல்றாங்க. இதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக ஒரு நாள் ஈரான் வந்து ட்ரோனையும் மிசைலையும் வந்து அது வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்டட் அட்டாக்கு தான், அது பெரிய சேதங்களை எல்லாம் ஏற்படுத்தவில்லை, ஒரு டோக்கன் ஆப்போசிஷன் வச்சுக்கலாம். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. இஸ் ஈரானுடைய பல நகரங்கள், அப்புறம் வந்து தெஹ்ரான் நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த எரிபொருள் கோடவுனு அதை தாக்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் எவ்வளோ பொறுப்பற்ற செயல். இப்போ அதெல்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சிச்சுன்னா அது வந்து வாரக்கணக்கில் வந்து எரியும், அதை கட்டுப்படுத்துவது வந்து சிரமம். இப்படி பல குழப்பங்கள் இருக்குது. இப்போ இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கச்சா எண்ணெய் வந்து ஒரு பீப்பாய் வந்து இப்போ எழுபத்தெட்டு டாலராக வந்து உயர்ந்திருக்குது. இந்த போர் தொடரும் பட்சத்தில் இது நூறு டாலராக வந்து உயரும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இது உலக நாடுகளை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
உலக அளவுல பொருளாதார ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது.
ஆமாம், அந்த ஹெர்முஸ் ஜலசந்தி இருக்கு இல்லையா, அது வந்து ஈரானுக்கும் ஏமனுக்கும் இடையில மூணு கிலோமீட்டரு அகலத்தில் தான் இருக்குது. அதுக்கு பிறகு பாரசீக வளைகுடா. பாரசீக வளைகுடாவில் தான் நீங்கள் சவுதியோ கத்தாரோ அமீரகமோ இல்லை ஈரானோ ஈராக்கோ எல்லாரும் வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு க்ரூட் ஆயில் வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. உலக அளவில் அறுபது சதவீத இந்த எரிபொருள் போக்குவரத்து என்பது வந்து இந்த ஹெர்மூஸ் ஜலசந்தியை கடந்து தான் வருகிறது. இதை வந்து israel வந்து தாக்கினாலோ இல்லை ஈரான் வந்து இதை மூடிட்டாலோ இது வந்து உலக நாடுகளுக்கு வந்து பிரச்சனை. இதை உலக நாடுகள் இந்த பிரச்சனையை வந்து புரிஞ்சிருக்கிறாங்களா உணர்ந்திருக்கிறாங்களா அப்படின்றது ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய ஒரு மதிப்பிட முடியாத ஒரு நிலை. ட்ரம்ப் வந்து எந்த நேரத்தில் என்ன செய்வார் என்ன பண்ணுவார் அப்படின்றது கணிக்க முடியாத அளவுக்கு இருக்கு.
அப்படிப்பட்ட ஒரு அதிபரா இருக்கிறார்.
அதிபராக இருக்கிறார். முதல்ல எக்ஸலண்ட்னு சொல்றாரு, அப்புறம் பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்றாரு, அப்புறம் ரெண்டு நாடுகளும் வந்து அதை நிறுத்திட்டு ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இது வந்து உலக இப்போ ஜி செவன் வந்து கனடாவில் வந்து கூடுறாங்க. அதுலேயே வந்து அரசியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், கடந்த காலத்துலலாம் ட்ரம்ப் இருந்த ஜி செவன் நடந்த போது வந்து ஒரு அன்பிரடிக்டபிள் பிரசிடெண்ட்டாக இருந்தார், எந்த இதுக்கும் ஒரு ஒத்து வர மாட்டார். இப்போவும் கனடாவில் அதுதான் நடக்க போகுது. கனடாவில் ஜி செவன் நாடுகளே இந்த போரை நிறுத்துவதற்கு ஏதாவது முயற்சி பண்ணால் கூட ட்ரம்ப் வந்து அதை வந்து எதிர்க்கும் குலைக்கும் விதமாக செய்வார். இப்படி ஒரு பார்வையை வந்து முன்வைக்கிறாங்க. இது இல்லாமல் வந்து அமெரிக்கா ட்ரம்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களை வந்து ஈரான் தாக்குச்சு அப்படின்னு சொன்னால் ஈரானை நிர்மூலமாக்கிடுவோம், அமே எங்களுடைய முழு சக்தியும் பயன்படுத்தி வந்து ஈரானை நிர்மூலமாக்குவோம். அப்போ இந்த அமெரிக்காவினுடைய இந்த ஆதரவு தான் இஸ்ரேலினுடைய ரவுடித்தனத்துக்கு வந்து அடிப்படை. அதை ஒன்றை வைத்து கொண்டு மட்டும்தான் இவர்கள் தாக்குகிறார்கள். ஐரோப்பிய நாடுகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரான்ஸ் எல்லாம் வந்து வெளிப்படையாகவே israel வந்து தன்னை தற்கா அணுகுண்டிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு ஈரானை தாக்குவதற்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து யூகே பிரதமர் இவர் மக்ரோனு, அப்புறம் வந்து ஜெர்மனுடைய சான்சலர், இவங்கெல்லாம் கூடி பேசி இந்த போரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இன்னொரு புறம் அமெரிக்காவினுடைய சேட்டலைட்டாக இருக்கட்டும், உளவு சேட்டலைட்டாக இருக்கும், யூரோப்பினுடைய சேட்டலைட்டாக இருக்கும், இவங்க எல்லாருமே இஸ்ரேலுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு ப்ராக்சியாக உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த உதவி பண்ணுறது மூலமாக துல்லியமாக குறிவைத்து அந்த ஆறு அணு விஞ்ஞானிகளை கொண்டிருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் யாரை கொல்லணும், நீ எங்கே இருக்கிற, எங்கே மூவ் பண்ணிட்டு இருக்கிற, அந்த அளவுக்கு ஒரு தகவல் வருதுன்னு சொன்னால் அது இஸ்ரேலினுடைய சக்தி மட்டும் இல்லை, அது பின்னணியில் வந்து அமெரிக்கா இருக்குதுன்னு ஈரான் குற்றம் சாட்டுவது உண்மை. ரெண்டாவது வந்து இஸ்ரேலோ அமெரிக்காவோ என்ன தப்பு கணக்கு பண்ணுச்சுன்னா, நம்மளுடைய இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஈரான்லேருந்து என்ன ஏவுகணைகள் ட்ரோன் வந்தாலும் அதை வந்து தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதை ஈரான் வந்து பிரேக் பண்ணிருச்சு. இப்போ அந்த அல் காசிம் நினைக்கிறேன் ஒரு ஏவுகணை, அந்த ஏவுகணை தான் இப்போ டெல்லவியில் வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டை வந்து தாக்கி இருக்குது. அங்கேயும் சில உயிரிழப்புகள். எப்போவுமே israel வந்து தன்னுடைய கேசுவாலிட்டியை வந்து வெளியில் சொல்கிறது இல்லை.
வெளியில சொல்லாது,
அந்த வகையில் பார்த்தா இழப்புகள் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்கும், அதிகமாக இருக்கும்.
அவங்க சொல்ற நம்பரோட அதிகமா இருக்கும்,
இப்போ ஈரானில் வந்து எவ்வளவு பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குது அப்படின்றது பிரச்சனை இல்லை. அது குறைவாகவே இருந்தாலும் உன்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை மீறி உன்னை என்னால் தாக்க முடியும் அப்படின்னு ஈரான் வந்து நிரூபிச்சிருக்குது. இவங்களுடைய இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டதனால அவங்களுடைய இராணுவ செயல்பாடுகள் ஒன்றும் முடக்கமாயிரல. அடுத்த தளபதிகளை நியமிச்சுட்டாங்க, தாக்குதல் வந்து நடக்குது. உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் இதனால் வந்து பொருளாதாரம் பாதிக்கப்படும், பணவீக்கம் அதிகரிக்கும், குரூடாயிலுடைய விலை அதிகரிக்கும். குரூடாயில் விலை அதிகரித்ததுனாலே விலைவாசி உயர்வு வந்து அதிகரிக்கும். இப்போ இந்தியாவெல்லாம் பொறுத்த வரைக்கும் வந்து எப்போதும் வந்து ஒரு வார ரிசர்வ் தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் கப்பல்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கணும். வந்துக்கிட்டே இருந்தால் தான் இங்கே வந்து குரூட் ஆயில் இறங்கி வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வந்து தயாரிக்க முடியும். இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, சைனா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு வந்து
ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய இந்த போர் பதற்றம் அப்படின்றது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். இந்த அணு ஆயுதத்துக்கு வருவோம். இன்னைக்கு israel சொல்லுது iran கிட்ட அணு ஆயுதம், iran வந்து அணு ஆயுதத்தை தயாரிப்பது உலக அமைதிக்கு வந்து பிரச்சனை, அந்த ரீஜனோட அமைதிக்கு பிரச்சனை, அதை தடுத்து நிறுத்துறதுக்கு எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யணும், அதனுடைய ஒரு பகுதியாக தான் இந்த தாக்குதல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி பேசக்கூடிய இஸ்ரேலிடம் அணு ஆயுதம் இருக்குது இல்ல, அந்த அணு ஆயுதம் தொடர்பாக இன்னைக்கு israel வெளிப்படையாக என்கிட்ட இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கா, இல்ல அதை கண்டிச்சிருக்கிறாங்களா உலக நாடுகள்?
ஆமாம், israel வந்து என்றைக்கும் சொன்னதில்லை. ஆனால் இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது, அணுகுண்டுகள் இருக்குது. அது உலகத்துக்கே தெரிந்த விஷயம். அவங்க வந்து அதை வந்து மறுக்கிறாங்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறாங்க. இது உலக நாடுகளுக்கும் வந்து தெரியும். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் உதவியால் எல்லா நாடுகளையும் பணிய வச்சாச்சு. ஆப்ரஹாம் அக்கார்டு மூலமாக வளைகுடா நாடுகளையும் ஒப்பந்தத்தில் வந்து கொண்டு வந்தாச்சு. இப்படி இருக்கும்போது நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாடு வந்து iran மட்டும்தான். அதனால் வந்து iran வந்து இந்த அணு ஆயுத முயற்சியில் வந்து வெற்றி பெறக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு பதட்டமான தாக்குதல் தான் இந்த தாக்குதல். இன்னும் இன்னும் சில மாதங்கள் ஒரு வருடத்துக்குள்ள iran வந்து அதை உருவாக்கி விடும் அப்படின்ற லெவலுக்கு வந்து israel வந்து சொல்லுது. ஆனால் israel மட்டும் அணு ஆயுதங்கள் வந்து வச்சிருக்கலாமா? அது மத்திய கிழக்கில் வந்து சமாதானத்தை வந்து கொண்டு வருமா? இது எவ்வளோ ஒரு கேலிக்குத்தான ஒரு விஷயம். அது அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிற நாடுகள் எதுவுமே இப்போ உதாரணத்துக்கு நார்த் கொரியாட்ட இவங்க ஏதாவது வேலை வச்சுக்க முடியுமா? நார்த் கொரியாவை அட்டாக் பண்ண முடியுமா? முடியாது. அவங்க வெளிப்படையாக அணு ஆயுதங்களை வந்து சோதிச்சிருக்கிறாங்க. கண்டம் விட்டு கண்டம் தாகக்கூடிய ஏவுகணைகளை வந்து பரிசோதிச்சிருக்கிறாங்க. அதனால் அமெரிக்கா வந்து நார்த் கொரியா பக்கம் வந்து அடக்கி வாசிக்குது. ஈரானும் வந்து நார்த் கொரியா மாதிரி வந்து ஒரு வளர்ந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு நோக்கம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இஸ்ரேலுடைய உளவாளிகள் ஒரு பெரிய அரசு குடோன் வந்து ஊடுருவி அங்கே இருக்கிற டாக்குமெண்ட்ஸு சிடி மூலமாக ரிலீஸ் பண்ணி அது வந்து israel வந்து அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய திட்டங்களை வந்து வைத்திருக்கிறது அப்படின்னு வந்து ஒரு israel மட்டும் இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்குது. ஆனால் ஈரான் எப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி ஒபாமா அதிபராக இருந்த போதே சரி இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டது. இந்த சர்வதேச அணுசக்தி முகமை இருக்காங்க இல்லையா, அவங்களே எங்கள் நாட்டுக்கு வந்து வாங்க நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து தொடர்ந்து மறுத்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் அமைதி நடவடிக்கைக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்துகிறோம், ரெண்டாவது அணுசக்தியை பயன்படுத்தும் எங்களது உரிமையை யாரும் கேட்க முடியாது அப்படின்னு நாங்கள் வந்து கருதுகிறோம். அப்போ ஈரான் வந்து வெளிப்படையாக வந்து சர்வதேச அந்த முகமையினுடைய நிபுணர்களை வர சொல்கிறாங்க, பேச்சுவார்த்தையில் வந்து கலந்துக்கிறாங்க, ஓப்பனாக அவங்களுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை திறந்து காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இஸ்ரேலோ அமெரிக்காவோ இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆன பிறகுதான் ட்ரம்ப் வந்து அந்த பேச்சுவார்த்தையிலிருந்து ஒரு தரப்பாக வந்து விலகிக்கிறார். விலகாமல் அப்பவே பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தால் இவர்கள் நேரடியாக அங்கு போயிருக்கலாம், பார்த்துருக்கலாம், பரிசோதிச்சிருக்கலாம். இல்லை இவர்கள் வந்து அமைதிக்காக ஒரு அணுசக்தியை பயன்படுத்துகிறார்கள் என்பது வந்து புரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் வேணும்னே வந்து எப்படி வந்து ஈராக்கில் வந்து வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லி ஈராக்கை தாக்கி சதாம் ஹுசேனை தூக்கில போட்டாங்களோ அப்படி ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி தான் இப்போ இஸ்ரேலோ அமெரிக்காவோ இதை வந்து நியாயப்படுத்துகிறது. ரெண்டாவது, israel வந்து அணுகுண்டு மட்டும் வச்சிருக்கல, அமெரிக்காவுடைய ஃபுல் சப்போர்ட் வந்து இருக்குது. இதை வைத்து கொண்டு அவர்கள் ஈரானை எப்படியாவது ஒழித்து விடலாம் அப்படின்னு இந்த முயற்சி தான். ரெண்டாவது, ஈரானுக்கு உடனடியாக வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நாடு, அதாவது நான் ஆதரவு என்பது வந்து இராணுவ ரீதியாக அரசியல் ரீதியாக அப்படி எந்த நாடுமே பக்கத்தில் இல்லை. நீங்கள் வளைகுடாவினுடைய மற்ற முஸ்லீம் நாடுகளாக இருக்கட்டும் எதுவுமே அப்படி இல்லை. இப்போ எல்லாரும் கண்டிச்சிருக்காங்க, சவுதியாக இருக்கட்டும் துருக்கியாக இருக்கட்டும், ஒரு நாடாக வந்து இருக்குது.
அந்த ரீஜன்லேயே வந்து தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக, அதாவது சன்னி மெஜாரிட்டி இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய நாடுகளால் அது தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாக இருக்கு.
மற்ற நாடுகள்
ஆனா இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ ஈரானுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இன்னைக்கு சைனாவும் ரஷ்யாவும் வந்து சப்போர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு? நான் சொல்றது இப்போ ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துதுன்னு வச்சுக்கோங்க, இப்போ அது வந்து அதை வந்து கண்டிக்கிறது இல்லைன்னா அதை எதிர்த்து ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவோ இல்ல சைனாவோ களமிறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கா?
ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் வாரில் வந்து லாக் ஆகிருக்குது. ரெண்டாவது, ரஷ்யாவுக்கே ஈரானுடைய ட்ரோன்ஸ் வந்து ஏற்றுமதியாக இருக்குது அப்படின்னு முன்ன செய்தியெல்லாம் வந்து படித்தோம். ரஷ்யாவும் சைனாவும் மற்ற நாடுகளை விட ஈரானுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஈரானுடைய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வந்து சைனா வந்து வாங்குகிறது. ஒரு வகையில் வந்து சேட்டலைட் மூலமாக சில உளவு தகவல்களை வந்து சைனா வந்து கொடுக்கலாம். இதை தாண்டி பெரிய அளவுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு ஜியோ லொக்கேஷனில் வந்து ஈரான் வந்து இல்லை. இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தபோது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சைனா கண்டிப்பாக வந்து பாகிஸ்தானுக்கு வந்து சேட்டலைட் மூலமாக உளவு தகவல்களை வந்து கொடுத்துருக்கிறதா இந்தியாவே வந்து சொல்லியிருக்குது. அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகுமே வந்து பாகிஸ்தான் இறக்குமதி செய்த இந்த இராணுவ தளவாடங்களில் எண்பது சதவீதம் சைனாவுக்கு சார்ந்தது. அப்படிப்பட்ட சைனா வந்து ஈரானை வந்து ஆதரிக்க முடியும், ஈரானோட வர்த்தகம் செய்து எண்ணெய் இறக்குமதி செய்கிறது. ஆனால் இந்த தூரம் ஒரு பிரச்சனை. நீங்கள் சைனாலேருந்து நீங்கள் ஆயுதங்களோ இதெல்லாம் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் அமெரிக்காவின் கண்காணிப்பெல்லாம் மீறி வந்து கொண்டு வருவது வந்து என்பது வந்து சிரமம். எல்லா இடத்துலையும் வந்து அமெரிக்காவினுடைய கண்காணிப்பு வந்து இருக்குது. ஆனால் சைனாவும் ரஷ்யாவும் வந்து ஈரானை வந்து ஆதரிக்கிறாங்க. வளைகுடா நாடுகள் வந்து பேரளவுக்கு வந்து ஆதரிக்கிறாங்க. இதையெல்லாம் மீறி வந்து ஈரானுடைய பிரச்சனை என்னன்னா அது பொருளாதார தடையினால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நாடு. ஏற்கனவே உள்நாட்டுல வந்து ஒரு அதிருப்தி இருக்கு, விலைவாசி உயர்வு இருக்கு, பணவீக்கம் இருக்கு. இதை வைத்துக்கொண்டு மக்கள் மத்தியில வந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண முடியாதா? ஈரானுடைய அந்த சுப்ரீம் லீடரையோ அல்லது வந்து அவனுடைய அரசியல் தலைமையோ மாற்றிவிட்டு ஒரு மாடரேட்டான ஒரு தலைமையை கொண்டு வர முடியுமா? இதைத்தான் வந்து இஸ்ரேலோ அமெரிக்காவோ வந்து விரும்புறாங்க. ரெண்டாவது வந்து பாலஸ்தீன்ல இருந்து ஒரு கவனத்தை திசை திருப்பணும். எனக்கு என்ன சந்தேகம்னு சொன்னா ஈரான் வார் நடந்துட்டு இருக்கும் போதே பா பாலஸ்தீன் நியூஸ் வந்து வெளியே வராது. டெய்லியும் குண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, டெய்லி ஒரு ஐம்பது நூறு பேர் கொன்னுட்டு இருக்கிறாங்க. இந்த மக்களை வந்து ட்ரம்ப் சொன்னது போல வந்து இவர்களை முற்றிலும் அகற்றி விட்டு அங்க எகிப்துக்கோ அல்லது ஜோர்டானுக்கோ அனுப்பிவிட்டு இந்த காசாவை வந்து முற்றிலும் எடுத்துக்கொள்வது இவர்களது திட்டமா? ஈரானை வந்து இப்ப திடீரென்று இப்படி வம்புக்கு இழுத்து ஒரு சண்டையில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம்? இதெல்லாமே ஒரு பெரிய கேள்வி.
இந்த தாக்குதல்ல, இப்போ israel நடத்திய தாக்குதல்ல அணு விஞ்ஞானிகள் பலர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதற்கு முன்னரும் இது மாதிரி israel தொடர்ந்து நடத்தி இருக்கா தாக்குதல்கள்?
கண்டிப்பா நடத்திருக்குங்க. அதாவது மொசாட் என்பது உலகத்திலேயே வந்து ஒரு பெரிய சதிகார உளவு நிறுவனம்னு சொல்லலாம். இப்போ மொசாட்டினுடைய வேலைகள் எல்லாம் நீங்க வந்து மதிப்பிட்டால் கேஜிபியோ அல்லது வந்து சிஐயோ பக்கத்துல நிற்க முடியாத அளவுக்கு அவ்வளவு சதிகார கொலைகார திட்டங்களை வந்து செய்திருக்கிறது. அது வெறுமனே வந்து உளவு சேகரிக்கின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்ல, அதை எக்ஸிக்யூட் பண்ணி யாரை கொல்லணும், எப்போ கொல்லணும், இதையெல்லாம் செய்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. முக்கியமாக ஈரானுடைய இந்த அணு விஞ்ஞானிகளை கொலை செய்வது என்பது ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்தே தொடங்கிட்டாங்க. மசூத் அலி முகமது ரெண்டாயிரத்தி பத்துல டெஹ்ரான் பல்கலைக்கழகத்துல குவாண்டம் இயற்பியல் பேராசிரியர். அவர் வந்து அவருடைய கார்ல வந்து ஒரு பொருத்தப்பட்ட குண்டுனால வந்து கொல்லப்படுறாரு. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து. அதே ஆண்டு வந்து மஜித் ஷஹரியாரி இவர் வந்து மோட்டார் சைக்கிள்ல வந்து ரெண்டு கொலைகாரர்கள் வந்து இவர் சுட்டு கொன்றாங்க. இது ரெண்டாவது. மூணாவது வந்து தாரியுஷ் ரசநாயஜாத், அவர் வந்து அவரு கார்லையும் குண்டு வெடிச்சு வந்து கொல்றாங்க. இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து முஸ்தபா அகமதி ரோஷன், இவர் வந்து யுரேனியத்தை வந்து செறிவூட்டக்கூடிய ஒரு நிபுணர். இவரை வந்து ஒரு காந்த குண்டு மூலமாக, மேக்னெட் பாம் மூலமாக வந்து இவரை கொல்றாங்க. அடுத்ததாக வந்து ஃபெராயிதுன் அப்பாசி வந்து ரெண்டாயிரத்தி பத்துல கொல்றதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுல இருந்து அவர் தப்பிச்சிடுறாரு. இப்படி தொடர்ந்து வந்து அணு விஞ்ஞானிகளை வந்து கொல்வதன் மூலமாக இஸ்ரேலுடைய நோக்கம் என்னன்னா, யாருமே ஈரானுடைய சயின்டிஸ்ட் வந்து இந்த அணுசக்தி மையங்கள்ல வேலை செய்வதற்கு வரமாட்டாங்க அப்படின்றதான் இஸ்ரேலுடைய கணக்கு. அப்படி ஒரு பயத்தை காட்டணும் அப்படின்றதுக்காக. ஆனா இதனால ஒன்றும் வந்து ஈரானுடைய விஞ்ஞானிகள் வந்து பணியாற்றாமல் இல்லை, தொடர்ந்து வந்துகிட்டு தான் வந்து இருக்கிறாங்க. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே நம்ம அமெரிக்காவால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இஸ்ரேலால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற வகையில அவருடைய தேசப்பற்று வந்து வெளிப்படுது. இதுல முக்கியமான படுகொலை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து மொஹ்சன் ஃபக்ரி சாதே, இவரை எப்படி கொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இவர் கார்ல போறாரு, பக்கத்துல வந்து ஒரு ட்ரக் இருக்குது, ஆளே இல்லாம. அதுல ஒரு ஆட்டோமேட்டிக் வந்து கன் வந்து ஓப்பன் ஆகி ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக அதை இயக்கி வந்து இவரை வந்து கொல்றாங்க. இவர் முக்கியமான ஒரு விஞ்ஞானி. இப்படி கடந்த காலங்கள்ல வந்து அணுசக்தி விஞ்ஞானிகள் வந்து ஈரான்ல வந்து ஏராளமான பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இப்படி கொலை செய்வதற்கு வந்து யா இது வந்து israel சில இதை வந்து நாங்க செய்யல அப்படின்னு மறுத்திருந்தாலும் இது மொசாத்துடைய ஆபரேஷன் அப்படின்றது உலகறிந்த உண்மை. அப்போ ஒரு நாட்டுக்குள்ள புகுந்து ஒரு விஞ்ஞானியை கொல்வது என்பது எப்படி சர்வதேச சட்டங்களை ஒரு மீறிய செயல். இந்த காலகட்டத்திலாம் வந்து சர்வதேச அணுசக்தி முகமை வந்து நேரா போய் பாக்குறாங்க, சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. ஆனா ஈரான் என்ன சொல்லுது, நான் இவ்வளவுலாம் செஞ்சாலும் கூட சர்வதேச அணுசக்தி முகமை வந்து எங்களை சந்தேக கண்ணோட்டத்தோட பாக்குது, இப்ப கூட அப்படிதான் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து ஈரான் வந்து குற்றம் சாட்டுது. அப்ப இவ்வளவு வந்து ஒரு துல்லியமா தாக்குதல் நடத்தினா அப்படின்னு சொன்னா அது israel மட்டும் செய்யக்கூடிய விஷயம் இல்லை, அது அமெரிக்காவும் மேற்குல நாடுகளும் மறைமுகமாகவோ நேரடியாகவோ உதவி செய்கிறார்கள். அதனாலதான் இது வந்து செய்ய முடியும். இவ்வளவு செய்தும் கூட அவர்களுடைய அந்த அணுசக்தி ஆராய்ச்சி வந்து முறியடிக்கவில்லை, முறியடிக்க முடியவில்லை என்பதுதான் israel அமெரிக்காவினுடைய கோபம். அதற்காக தான் இன்னைக்கு வந்து இந்த தாக்குதல்கள் வந்து தாக்கியிருக்கிறாங்க.
ஓகே.
இப்பவும் ஆறு விஞ்ஞானிகள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஈரான் வந்து என்ன சொல்லுது, எங்களுடைய ரைட்டு, இந்த அணுசக்தி ஆராய்ச்சி நாங்கள் அமைதி வழி நடவடிக்கைக்கு பயன்படுத்துவோம் என்பது எங்களுடைய எங்களுடைய உரிமை, அதை யாரும் வந்து தடை செய்ய முடியாது.
ம்.
இப்போ கூட வந்து இதுல ஏமன்ல வந்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் பேச்சுவார்த்தை நடக்கிறதா இருந்தது. இந்த போர் சாரி ஓமன் ஓமன்ல வந்து பேச்சுவார்த்தை நடக்கிறதா இருந்துச்சு.
ஓமன் ஓமன்
இந்த போர் காரணமாக அந்த பேச்சுவார்த்தையிலிருந்து நாம் விலகிவிட்டோம். israel வந்து இந்த தாக்குதலை நிறுத்தும் வரை நாங்கள் இதிலிருந்து பின்வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து அறிவித்திருக்கிறது. இதனுடைய பாதிப்பு என்னன்னா, மொத்த மத்திய கிழக்குமே வந்து இன்னைக்கு ஒரு பதற்ற நிலை வந்திருக்கு. உலகம் முழுவதும் பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனால் இஸ்ரேலையோ அமெரிக்காவையோ கண்டிப்பதற்கு ஒரு துப்பில்லாத வக்கற்ற உலக நாடுகளாக ஐநா சபையெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றதா ஒரு யதார்த்தம். இது ஒரு தேவையில்லாத போர், israel துவக்கிய இந்த போர் என்பது. இதை வந்து கண்டிக்க முடியாத ஒரு அவல நிலை தான் உலக நாடுகள் இருக்கு.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.